அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இந்த இஸ்திக்ஃபாரை நூறு தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக மூன்று விதமான பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அல்லாஹினுடைய உதவி மிகவும் வேகமாக நம்மை வந்தடையும். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு இஸ்திக்ஃபாரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்திக்ஃபார் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மூன்று விதமான பாக்கியங்களை தருவதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் அன்றாடம் தங்களுடைய வாழ்க்கையில் இஸ்திக்ஃபாரை வளமையாக்கிக் கொள்கிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த மூன்று விதமான பலன்களை அல்லாஹ் கொடுக்கின்றான். அதில் முதலாவது, அவருடைய வாழ்க்கையில் உள்ள நெருக்கடிகளை அல்லாஹ் நீக்குகின்றான். நெருக்கடிகளை நீக்குகின்றான். வாழ்க்கையில் உள்ள பிரச்சினைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சோதனைகளை அல்லாஹ் நீக்குகின்றான் நாம் இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுவதன் மூலமாக. அதே போன்று இரண்டாவது கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மனதில் உள்ள பாரத்தை அல்லாஹ் நீக்குகின்றான், மனதிலே மன அமைதியை அல்லாஹ் உண்டாக்குகின்றான் என்று அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்றாவது கூறினார்கள், நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை கொண்டு வந்து சேர்க்கின்றான் என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் இஸ்திக்ஃபாரை வளமையாக்கிக் கொள்வதன் மூலமாக இந்த மூன்று விதமான பாக்கியங்களையும் அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். ஆகவே நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். ஒவ்வொரு நாளும் இஸ்திக்ஃபார் செய்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி. அந்த நபியே ஒவ்வொரு நாளும் எழுபது முதல் நூறு தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தினம் தினம் பாவம் செய்யக்கூடிய நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இந்த இஸ்திக்ஃபார் இருக்கின்றதே மிகவும் சிறந்த ஒரு இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹ் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதுவோம்.